என்ன ரம்யா, கட்டு கட்டாக பணம் வச்சுருக்கே, எங்கிட்டு இருந்து வந்துச்சு பணம்? அந்த பணம்லாம் யூடியூப்லேருந்து வந்திருக்குதா?
யூடியூப்ல இருந்தா?
ஆ.
ஆமா, தெரியாதா?
எப்பா ரொம்ப சந்தோஷப்பா. 4 வருஷம் இதுக்கு இன்னைக்கு தான் கிடச்சிருக்குது. யூடியூப்பில் சம்பளம் கிடச்சிருச்சு. இதை வச்சு கொண்டாடலாம் இன்னைக்கு.
ஆமா, கேக் வெட்டி பிரியாணி சாப்பிட்டு ட்ரீட் வச்சு இந்த காசை வச்சு கொண்டாடலாம்.
ஆ. ஆ. அது என்ன கேக்கு வெட்டி பிரியாணி வெட்டி ட்ரீட்டு, இந்த மாதிரி ட்ரீட்டு நான் கேள்விப்பட்டது இல்லையே.
ஆமா ஆமா, யூடியூப்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் சேலரி வாங்கியிருக்கேன்ல, அதனால வந்து கேக் வெட்டி பிரியாணி வச்சு கொண்டாடினா தானே நல்லா ட்ரீட்டா இருக்கும்.
ஆ. ஆ. ஆமாப்பா, பரவாயில்லப்பா.
ஃபர்ஸ்ட் சேலரி நம்ம மறக்கவே கூடாதுல்ல.
அடிச்சு நொறுக்கு. எவ்வளோ வந்திருக்குது?
நான் ஒரு 50,000 வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
50,000 ரூபாயா? வாவ்.
நான் கூட ஃபர்ஸ்ட் சேலரி இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ.
ஒரு 50,000 வந்திருக்கு.
பரவாயில்லப்பா. நீ ஏது பாரு, இந்த 3 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிருச்சு.
அப்பா. ஆமா, ஆனா நான் கூட ஒரு 10,000 தான் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன்.
ம். ஆ ஆ.
ஆனா 50,000 கொடுத்துருக்காங்க பாவா. அப்படியே கட்டுக்கட்டா பணம் பார்க்கும்போது கண்ணெல்லாம் அப்படியே ஜொலிக்குது.
50,000. ம். எனக்கும் காட்டுப்பா பணத்தை, நானும் பார்த்து பல வருஷம் ஆச்சு.
நீங்களே யூடியூப்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களா?
நான் இப்போ என்ன இப்படி?
நானா வீடியோ எடுத்தேன், நானா போட்டேன். இது என்னோட காசு, உங்களுக்கெல்லாம் கிடையாது.
ம். அப்படியா? ஆ.
ஒரு ரூபா தரமாட்டேன்.
அப்போ நான் வேலைக்கு போகல, கஷ்டப்படலை, உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தரல, செய்யலை.
அது நீங்க கடமை, செஞ்சுதான் ஆகணும்.
ஓ, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து ஃபோன் வாங்கி கொடுத்தா கடமையா அது?
ஆமா, அது நீங்க கடமை.
ஆ.
கல்யாணம் பண்ணிட்டோம், பிள்ளை குட்டி பெத்துட்டோம்னா நல்லா எங்களுக்கு சோறு போட்டுத்தே ஆகணும், நல்லா செஞ்சுட்டு துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டே ஆகணும்.
ஆ. ஆ.
இது வந்து என்னோட யூடியூப் காசு.
ஆ ஆ.
இதுல யாருக்கு ஒத்த ரூபா கிடையாது.
அப்படியா?
இது எனக்கு பர்சனல் செலவுக்கு.
அப்படி பர்சனல் செலவா அது பேர்?
ஆமா, பர்சனல் செலவுக்கு.
பர்சனல் செலவுன்னு என்னப்பா? பர்ஸில் வச்சு செலவழிக்கிறது.
நீங்க தான் சொன்னீங்க யூடியூப்ல இருந்து காசு வராது வராது, நீ வேஸ்டா வீடியோ போடுற, வேஸ்டா வீடியோ போடுறேன்னு என்னை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல.
அப்பா ரொம்ப சந்தோஷப்பா இன்னைக்கு வந்தது.
இப்ப வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ப்பா.
ரெடியே கட்டு கட்டு.
ஏப்பா
நீங்க ஒரு நாளைக்காவது இந்த மாதிரி கட்டை காமிச்சிருக்கீங்களா என் கண்ணுல?
பர்சனலாக செலவழிக்கிறது பர்சுக்குள்ளே வச்சு செலவழிக்கிறதா? இல்லை.
பர்ஸ்குள்ள வச்சு செலவழிக்கிறதுல பர்சனலா.
ஆ. பர்சனலு.
பர்சனலானா எனக்கு துணிமணி, எனக்கு சாப்பாடு செலவு, எனக்கு ஸ்நாக்ஸ், செலவு, எனக்கு தோடு செயின் எடுக்கிறதுக்கு.
ம். பொண்ணளவுக்கு பிள்ளை குட்டிக்கு இல்லாமல். ம். குழந்தை குட்டிக்கு இல்லாமல் உன்னளவுக்கு நீ எடுத்து செலவழிக்கிற.
குழந்தை குட்டிக்கும் கிடையாது, அது நீங்க செய்யற கடமை, நான்லாம் செய்ய முடியாது.
அப்படியா? சரி சரி.
அது உங்களோட கடமை, நான்லாம் செய்ய மாட்டேன்ப்பா சாமி.
நான் வெரி குட் வெரி குட், இப்படித்தான் இருக்கணும். ம்.
ஆமா.
சரி, உண்மையை சொல்லு. உண்மையிலே இது யூடியூப்பில் வந்த பணமா அது? ம்.
யூடியூப்ல இருந்து வருது. நானும் 3 வருஷமா வருது வருதுன்றே பாக்குறேன்.
ஆ.
சும்மா கலாய்ச்சப்பா, யூடியூப்ல இருந்து வரல, ஒண்ணும் வரல. இது ஃபுல்லா என் நகையை வச்சு, என் ஃபுல்லா என் கல்யாண நகை ஒன்னொன்னா கட்டுக்கட்டா ஆகுது.
ம். ம்.
ஏன் பாவா?
ம். கல்யாண நகை எத்தனை நோட்டாயிருக்குது.
ஆமா, கல்யாண நகை ஃபுல்லா இத்தனை நோட்டு.
ம். வாங்கினதுலேருந்து பேங்கில் தான் இருந்திருக்குது.
ஆமா, வாங்கினதுல இருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நான் நகை போடவே இல்லைங்க.
ஆ.
பேங்க்ல இருந்தா வைக்க, திருப்பி வைக்க, இந்த மாதிரி கட்டு வாங்கிட்டு வர, எதுக்கா செலவழிக்க. இது எதுக்குன்னு தெரியுமா? நம்ம இப்ப கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்கோம். என் கொழுந்தனார் பாதி காசு, நாங்க பாதி காசு போட்டே ஆகணும். இது நியாயமே கிடையாது. அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் பாதிக்கு பாதி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். ஏன் பாவா? எதா பாதி பாதிதே.
இல்லைண்ணா. சரி, அது ரைட்டு.
நாளைக்கு வருமானம் வந்தாலும் பாதி பாதிதே.
பாதி பாதி ரைட்டு. ஆனால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்னது எனக்கு புரியல அது.
8 1 துண்டு 2 ஏதோ வாயில வந்துச்சு, பேசாம இருக்க.
அதில் ஊட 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 பாவா வர ஏன் பாவான்னு கூப்பிட்டுக்கிற என்னது?
ஒரு நகை இருக்கா? பூராத்தையும் வச்சுட்டீங்க. பூரா என் நகை, இது பூரா என் நகை.
ம். ம். அப்போ கழுத்தில் போட்டிருக்க ஆறு நகை? கழுத்தில் போட்டு நகைவா?
அது பூரா கவரிங்.
கவரிங் நகையா? விடு, கெத்து விடா கெத்து விடா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க.
கவரிங் கவரிங் அதெல்லாம் காமிக்க கூடாது.
ம் ம்.
கவரிங் என் வீட்டுக்கார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட கவரிங் நகை.
சரிப்பா. அதாவது நகையை பூரா நீங்கள் பீரோக்குள்ள வச்சு தொலைச்சிருவீங்கன்னு சொல்லி நாங்கள் போய் கொண்டு போய் பேங்கில் வச்சு பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா பாதுகாக்கிறீங்கப்பா.
சில பேர் லாக்கரில் வச்சு பணம் கட்டுறாங்க.
ஆனா ஆசை ஆசையா எடுத்து ஒரு பொழுது ஒரு கல்யாணம் ஒரு காட்சிக்கு எதுக்கும் போடலை.
ம். ம்.
நல்லா பாதுகாக்கிறீங்க.
ஆமாப்பா, தொலைச்சிருவீங்களப்பா. ஏற்கனவே
இப்படி மாத்தி மாத்தி வச்சு சூப்பரா பாதுகாக்கிறீங்க.
ஒரு ஃபோனு தொலைச்சிங்க, அதுக்கப்புறம் என்னென்னமோ தொலைச்சிங்க.
மோதிரம்
மோதிரம் தொலைச்சிங்க, இத்தனையும் தொலைச்சிங்க. அப்புறம் அதுக்கெல்லாம் நீங்கள் சரி பயந்துக்கிட்டு தான் கொண்டு போய் பேங்கில் பாதுகாப்பு பண்ணி வைக்கிறோம்.
இந்த இதெல்லாம் என் யூடியூப்ல வந்தா நல்லா இருக்கும்.
ஆ.
இப்படி என் நகையை வச்சு செலவழிக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது?
ம். ம்.
என் நகை எதுக்கு உதவுதோ இல்லையோ, போட உதவுதோ இல்லையோ, ஆனா நல்லா இந்த மாதிரி உதவுது.
இந்த மாதிரி செலவழிக்க உதவுது.
நம்ம கம்பெனிக்காண்டி தானே. நம்ம கம்பெனிக்காண்டி வந்து என் நகையை வச்சு வாங்கியிருக்கோங்க செலவுக்கு. இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய செலவாயிருச்சு. அதனால வந்து நம்ம கம்பெனிக்கு ஏப்பாவா இது பாருங்க கட்டு.
ம் ம்.
யார் யூடியூப்ல வந்ததுன்னு சொல்லாதீங்க, அது சும்மா கலாய்ச்சோம்.
ம்.
யூடியூப்ல வந்ததுன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பணமெல்லாம் என் நகையாக இருக்குது. ஆனால் இந்த பணத்தை பார்த்தா என் நகையாக தான் பாவா தெரியுது, பணம் மாதிரியே தெரியல.
அப்படியா?
என்னோட டாலர் செயினாக தெரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.